ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் பென்சாம். இன்றைக்கி நம்ம ரூமில் இருந்து போர் அடிச்சிடுச்சு. அதனால் நம்ம ரூமில் சாஜி அண்ணன் ஃபேமிலி வராங்க. அவங்களுக்கு தனியாக வீடு ஒன்று பார்த்துருக்கோம். அந்த வீட்டில் பூக்கள் வாங்குறதுக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம் பார்வைக்காக. இன்றைக்கி வெளியே கிளைமேட் நல்லா தான் இருக்குது. சனிக்கிழமை நல்லா இன்றைக்கி ரோடே வெறிச்சோடி இருக்குது. வண்டிகள் ஒன்றும் கம்மியாக இருக்குது எல்லாமே. சரி வாங்க, நமக்கு பூக்கள் வாங்க போவோம். பூக்கள் மூணு விதமாக எங்களுக்கு வாங்கணும். வாசலில் போடுறதுக்கு ஆரம் போல் சுற்றி போடுறதுக்கும், அதுக்கப்புறம் ஏறி போகிற சிட்டவுட்டில் இந்த மாதிரி பெரிய ஒரு செடி ஒன்று வாங்கணும். அதுக்கப்புறம் டிவிக்கு பக்கத்தில் ரெண்டு பூக்கள், டைனிங் டேபிளில் சென்டரில் ஒரு பூக்கள் வைக்கிறது மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். முதல்ல நம்ம சிட்டவுட்டில் வைக்கிறதுக்கு தேவையான பெருசு பெரிய ஒரு செடி பார்ப்போம். நம்ம ஹைட்டில் இருக்கும் மரம் போல். ஆனால் வெயிட் இருக்குமான்னு தெரியல, தூக்கி பார்ப்போம். ஆமாம், வெயிட்டே இல்லை, நல்லா தான் இருக்கும். இது சிட்டவுட்டில் வார வழியில் பக்கத்தில் படியில் வச்சோன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது ஒன்று வாங்கிட வேண்டியதான். அப்புறமா என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கான பேக் பண்ணி வச்சுருக்காங்க பூக்கள் பாருங்கள். ஆஃபீஸ் ஃபங்க்ஷன், பர்த்டே, சின்ன ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது கிஃப்டாக கொடுக்கணுன்னா இந்த மாதிரி பூ கிஃப்ட்டு கொடுக்கலாம். அதுதான் நமக்கு தேவையில்லையே, நம்ம வாங்க வந்தது வேறு விதமான பூக்கள். சரி, வேறு ஏதாவது இருக்கலான்னு பார்ப்போம். சின்ன ஒரு பால் இருக்குது, ஸ்மைல் பால் பாருங்கள், அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்குது. வா, வண்டர்ஃபுல், நைஸ். தேவையில்லை, வச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்த வேலையை பார்க்க வேண்டியது தான். விதவிதமாக பூக்கள், அழகழகான பூக்கள் அதிகமாக இருக்குது. சரி, வீட்டுக்கு தேவையான அந்த வாசலில் போடுறது இதுதான் பாருங்கள். ஆரம் போல் சுற்றி போடுறது. இதில் ரெண்டு நான் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் நான் சொன்னது மாதிரி டிவிக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கு எந்த மாதிரி பூ வாங்கணுன்னா ரெண்டெண்ணம் வாங்கணும் டிவிக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் டைனிங் டேபிளில் வைக்கிறதுக்கு ஒரு பூ வாங்கணும். பாருங்கள், தம்பி என்ன செலக்ட் பண்ண வேறு பூ. தம்பி என்ன செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஒரு பூ எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது ரெண்டு பூ வாங்கணும். இந்த பூ எப்படி இருக்கும், வேணாம். வேறு நல்ல பூக்கள் பார்க்குறதுக்கு எல்லாமே அழகாக தான் இருக்குது. நான் மூணு நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். மூணு மூணு விதமாக இருக்குது. நம்ம அந்த மூணையும் செலக்ட் பண்ணிட்டோம், கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அப்புறம் முடிச்சிட வேண்டியதான். வாங்க, போகிற வழியில் என்னென்ன இருக்குன்னு பாருங்கள்.
ஃப்ளாஸ்க் இருக்குது பாருங்கள், வெரைட்டி வெரைட்டியாக அதிகமாக இருக்குது. அப்புறம் மங்கி துணி, தொப்பிகள், சின்ன சின்ன குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்குது. பார்ப்போம், ஒரு சைட்லேருந்து பார்த்துட்டு போவோம். இந்த மாதிரி தொப்பிகள் பெரும்பாலும் நம்ம ஊட்டி, கொடைக்கானல் அந்த இடத்துல தான் கிடைக்கும். குளிர் உள்ள இடங்களில் தான் இந்த மாதிரி தொப்பிகள் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மாலில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம ஒரு சைட்லேருந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். பில்லு போடணும். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தவங்க பூக்களெல்லாம் எடுத்து செல் பண்ணி நம்ம பேக்கிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. பில்லு போட்டுட்டு கிளம்பிட வேண்டியதான். என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பாருங்கள். வெரைட்டி வெரைட்டியாக கலெக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு பொருளில் வெரைட்டியாக பல கலரில் பல விதமாக இருக்குது. அப்புறம் வாங்க, நம்ம பூக்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு பூக்கள் வாங்கி முடிச்சிட்டோம். இன்னைக்கு கிளம்பிட வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, tata.